Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda. Jaya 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Jaya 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda. Govindnatha Gokula Bala குன்றினில் திகழும் மங்கை நிவாசா திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. உன்னை காண வந்தோமே மலை ஏறி வந்தோமே உன்னை காண வந்தோமே மலை ஏறி வந்தோமே மாலே வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா. தத்துவ குருவாய் திகழும் சீனிவாசா பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா. குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கேசவ ஹரி கோவிந்தா கோபால கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஆனந்த நிலையாய் ஆதிபரனாய் ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா மங்களம் தரணும் ஸ்ரீ சீனிவாசா. தலம் நாடி வந்தோமே தாயை தேடி வந்தோமே தலம் நாடி வந்தோமே நே வருவாய் பெருமாளே. ஸ்ரீஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா.
கரம் கூப்பி வந்தோமே உன்னை கண்ணில் கண்டோமே, கரம் கூப்பி வந்தோமே உன்னை கண்ணில் கண்டோமே. ஜெய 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 கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா.